பங்களாதேஷ பெரிய அளவு ஒரு நாடு அப்படிங்கிற அந்தஸ்துல வச்சு பார்க்கக்கூடாது அப்படின்னு தலையில அடிச்சுக்காத இந்தியனே இருந்திருக்க மாட்டான். காரணம், அமெரிக்கா கிளச்சு போட்ட இடத்துல ஒரு உத்தமனை கண்டுபிடிக்கவே முடியாது. காரணம், உத்தமனெல்லாம் பத்தி விட்டு தான் அவனுங்க கிளச்சு போடுவாங்க. ஷேக் ஹசீனா ஓடி வந்துட்டார்கள். ஷேக் ஹசீனாவோட பார்ட்டி மெம்பர்கள் பல பேரை அடிச்சே கொண்டு போட்டாங்க. மீதி பேர் அதே மாதிரி வெவ்வேறு நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் ஓடி போயிட்டார்கள். அதுக்கடுத்து அங்கே இருந்தது ஒரு ரவுடி கூட்டம், தீவிரவாத கூட்டம், ரவுடி கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையும் தாண்டி பங்களாதேஷ்னு ஒன்று எங்கேருந்து உருவாகுச்சு? பாகிஸ்தான் கிட்ட இருந்து தான் உருவாக்குச்சு. அப்படி பாகிஸ்தானை எதிரியாக தான் பார்ப்பாங்க எப்பயுமே. ஏன்னா அவனுங்க அந்த சுதந்திர காலகட்டங்களில் பட்ட துன்பம் அந்த மாதிரி, பாகிஸ்தானோட அழிச்சாட்டி அந்த மாதிரி. ஆனால் அதே பாகிஸ்தானோட நெருங்கி போகணுங்கிறது இனி கிடையாது. இந்த யூனிஸோட காலகட்டத்தில் கிடையாது. ஆதி காலத்துல இருந்து பாகிஸ்தானோட நம்ம இருக்கணும்னு ஒரு கூட்டம் வம்பு பண்ணிக்கிட்டே தான் இருந்துச்சு. அதுதான் பங்களாதேஷோட நாட்டுக்கு எதிரான முதல் கூட்டம். அந்த கூட்டம் தான் யூனிஸ் கூட்டத்தோட மெர்ஜாகி இருக்கிறது. இப்பேற்பட்ட ஆட்களை பெரிய அளவு நம்ம பேசிக்கிட்டு இருக்க வேணாம் அப்படின்னு தான் எல்லார் மனசுல இருந்த ஒரு எண்ணம். இருந்தாலும் கொஞ்சம் சாஃப்டா போவோம் அப்படின்னு இருந்தது. இப்போ ஒரு தொல்லையா மாறுது. ஏன் அப்படின்னா, பாகிஸ்தானோட நம்ம தாக்குதலுக்கு போவோம், ஒருவேளை இவர்களும் நம்ம மேல தாக்குதல் நடத்துவார்களான்னு கேட்டா, தாக்குதல் நடத்தினா பெருசா மூணு நாளைக்கு மேல தாங்க முடியாது பங்களாதேஷால. அந்த மூணு நாள் கூட எஃபெக்டிவா நிப்பாங்களான்னு கேட்டா, மூணு நாள் தொடர்ந்து அடி வாங்கி நாலாவது நாள் யாருமே இல்லைன்ட்டு போயிடுவாங்க. இருந்தாலும் தேவையில்லாத தலைவலி. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப பெரிய அளவுல ரிட்டையர்டான மேஜர் ஜெனரல்லாம் இப்போ ஒண்ணு கூடுறார்கள் அப்படின்னு அதுல ஒரு வீணா போன வெளியில வந்து ஏறக்குறைய இப்ப உள்ள தளபதியோட ஆலோசகருக்கு நெருக்கமானவர் அப்படின்னு ஃபிளாஷ் பண்றாங்க. யாரா இருந்துட்டு போதும். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, பாகிஸ்தானை நோக்கி இந்தியா தாக்குச்சுன்னா வடகிழக்கு பகுதிகளை, இந்தியாவோட வடகிழக்கு பகுதிகளை நம்ம தாக்குவோம் அப்படிங்கிறாங்க. சுத்தி சுத்தி இந்த சிக்கன் நெக்கு டக்கு நெக்கு இதுகிட்ட தான் வராங்க. இந்திய ராணுவம் கழுத்தை திருக்கி போட்டுரும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல தான் நம்ம ஏற்கனவே லைவ் ஃபயர் ட்ரில்லே நடத்தி பார்த்துருக்கோம். காரணம் தயார் நிலைக்கு போறதுக்கு தான். அதனால பங்களாதேஷ் யூனிட்டுகளை சமாளிக்கிறதுக்கு இந்திய ராணுவம் அங்க பர்டிகுலரா அந்த சிக்கன் பகுதிகளை பாதுகாக்கக்கூடிய படை யூனிட்டே தனியா ட்ரில் நடத்தியே பார்த்துருக்கார்கள். அதுவும் லைவ் ஃபயர் ட்ரில்லே நடத்தி பார்த்துருக்கார்கள். அந்த அளவு ஆக்ரோஷமான ஒரு மனநிலையில் தான் இந்திய ராணுவம் இருக்கு. அதனால சிக்குனா சதறடிச்சிருவார்கள். அதனால அது பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த மாதிரி தேவையில்லாத பேச்சு அன்னைக்கே அடிச்சிருந்தோம்னா தவிர்த்திருக்கலாம். காரணம், இவங்க தனியா வரமாட்டாங்களாமா, சீனா கிட்ட எல்லா உதவியும் வாங்குறதாமா, வாங்கிட்டு இந்தியா மேல தாக்குதல் நடத்தணும். காரணம் என்னன்னா, பாகிஸ்தான் மேல இந்தியா தாக்குதல் நடத்தினா நம்மளும் இதை செஞ்சே தீரணும் அப்படின்னு சொல்லி சில வீணா போன கூட்டங்கள் பங்களாதேஷ்ல பேசிக்கிட்டு திரியிறாங்க. ஆனா பங்களாதேஷ் லூஸ் டாக் விடுறதுல கை தேர்ந்தவர்கள். அவனுங்களால முடியுமா முடியாதா இதெல்லாம் ஒன்றும் யோசிக்க மாட்டாங்க.
தக்குரி பயலுக ரவுடித்தனம். அந்த ரவுடித்தனத்தை ரோட்லயே இருந்து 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 இப்ப அப்படியே எல்லைகளுக்கு காட்டலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அவனுங்களுக்கு இந்தியாவில் தெரிஞ்சது பூரா வடகிழக்கு பகுதி தான். இந்திய இராணுவம் விலகிக்கிட்டா கூட வடகிழக்குல உள்ள ஒரு டசன் கூட்டம் அப்படிங்கிறது பங்களாதேஷ்ல உள்ள சில பகுதிகளை பிடிக்க கிளம்பி போயிடுவாங்க. அந்த அரசியல் கூட தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பகுதியிலையும் இந்திய இராணுவம் தயாரா இருக்கு. பதிலடி அப்படிங்கிறது சிறப்பா தரப்படும். ஆனா ஏற்கனவே இவனுங்களை முடிச்சிருந்தா இந்த வீணா போன பேச்சுக்கள் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கும். ஏற்கனவே சீனாவுக்குள்ள போய் வடகிழக்கு பகுதியை பற்றி பேசினதுக்கு தான் நம்ம ஒட்டு மொத்தமா டிரான்சிட் பாயிண்ட்டை பூரா தூக்கி விட்டோம். டிரான்சிட் பாயிண்ட்டை தூக்கி விட்டோடனே வடகிழக்கு பகுதிக்கு கடல் இல்லைன்னாங்க. இவனுங்களுக்கு டிரான்சிட் பாயிண்டே இல்லைங்கிறதே தக்குரி யூனுஸ்க்கு தெரியாம தானே இருந்திருக்கு. அப்ப அதுக்கடுத்து உள்ள தக்குரிகளுக்கு என்ன தெரியும்? எது நிலம் எது கடல்னே கூட தெரியாது, எது இராணுவம் எது போலீஸ்ன்னு கூட தெரியாது. இந்த பயலுக பேச பெருசா எடுத்துக்க தேவையில்லை. இருந்தாலும் முக்கியமான சந்தர்ப்பங்கள்ல இந்த மாதிரி கடுப்பேற்றக்கூடிய விஷயங்கள் நமக்கு தேவையில்லை அப்படின்னா ஃப்ரீயா இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லேயே இவனுங்களெல்லாம் முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தோம் அப்படின்னா இப்ப பாகிஸ்தானும் யோசிப்பான். பாகிஸ்தான் யோசிக்காட்டி இந்த மாதிரி கிராஸ் டாக்குகளை நம்ம ஈஸியா தடுத்திருக்கலாம். இதுல இருந்து பாடம் கத்துக்கிட்டு இந்திய அரசாங்கம் பங்களாதேஷை தனியா கவனிக்கணும். ஒரு நாடுங்கிற அந்தஸ்தை கழட்டி விட்டு ஒரு ரவுடி கூட்டம் உள்ளுக்குள்ள உட்கார்ந்துருக்குங்கிற மாதிரி போலீஸ் பாணியில லத்தி சார்ஜுங்கிறத ராணுவ பாணியில துப்பாக்கி சூடா மாத்தி விட்டுறணும். அப்பதான் இவனுங்கெல்லாம் திருந்துவாங்க. நன்றி, வணக்கம்.